om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில எது நடந்தா நல்லா இருக்கும்னு ஆசையா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தியோ அதை பற்றிய வெற்றி செய்தியோடு தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். அதனாலதான் இந்த சந்தோஷமான செய்தியை சொல்லிட்டு நான் கையோட கொண்டு வந்த விபூதியை உன் நெற்றியில் வைப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. இப்போ உனக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை எதுவோ அதை தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க காரியத்தையும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும்படி செய்வதற்காக நான் வந்துட்டேன். இத்தனை நாளாக தனிமரமாய் நின்று போராடினாய் அல்லவா? ஐயோ, நான் தனியா இருக்கிறேன், எனக்கு ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உதவி செய்யக்கூட ஒருவரும் இல்லையே, நான் எப்படிதான் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்க போறேனோன்னு உன்னை நீயே தாழ்வாக நினைத்து கொண்டு இருந்தாய்தானே. இதோ நான் உன் பின்னாலிருந்து உன்னை வழிநடத்த வந்து விட்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொன்ன பிறகும் நீ இனி யாரிடமும் உதவி கேட்டு மட்டும் போகக்கூடாது என் செல்வமே. ஏன்னா உன்னை நம்பாம நீ என்ன நம்பாம அடுத்தவர்களை நம்பி உதவி தேடி போனால் அங்கேயே நின்று விட வேண்டியதுதான். மனிதர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை பெருமளவு கொண்டவர்களாக இங்கு இருப்பதில்லை. உன் எல்லா கஷ்ட காலங்களையும் நீ இருட்டுல இருப்பது போலதானே உனக்கு தோன்றியது. இப்போது என் மேல முழு நம்பிக்கை மனசாரவை. உன் முன்னால் ஜோதியாக தோன்றி உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளையெல்லாம் அகற்றி உனக்கான சந்தோஷத்தை முழுவதுமாக நான் உன்னிடமே ஒப்படைப்பேன். உன் கனவுகளை ரசிக்க தெரிந்த உனக்கு அதை செயலாக மாற்றும் போது ஏன் இவ்வளவு வலி? சில விஷயங்கள்ல நீ நினைச்சது போல நடக்காம முன்னுக்கு பின் மாறாகவும் முரணாகவும் நடக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில கனவுகளை மட்டும் ரசிக்க தெரிந்த உனக்கு வலியையும் வேதனையையும் ஏன் ரசிக்க தெரியவில்லை? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்குதான் ஆகணுன்றது இங்க முக்கியம் கிடையாது. அந்த பிரச்சனைகளை நீ எப்படி சந்தித்து சவாலாக ஏற்றுக்கொண்டு வெற்றி பெறுகிறாய் என்பதுதான் முக்கியம். என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு அதை உனக்கு சாதகமாக மாற்றி பயன்படுத்த முயற்சி செய். உன்னுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கி தருவேன் நான் ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன் தானே. ஆனா நீயோ கனவு நனவாகவில்லை என்ற ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் ஏமாற்றத்தோடுமே இருப்பு இருந்துகிட்டு இருக்க. அதை முதலில் நிறுத்திவிட்டு கனவு நனவாய் மாறுவதற்கும் லட்சியங்களும் ஆசைகளும் குறிக்கோளும் நிறைவேறுவதற்கும் என்ன செய்யணும்னு யோசி. சில காலமாகவே நீ நீயாக இல்லை. ஏன் மற்றவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்க இப்படி பேசுறாங்கன்னு அடுத்தவர்களை பார்த்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னை கண்டுகொள்ளவில்லை என்றால் நீ ஏதும் நினைக்காமல் அமைதியா இருந்துவிடு. அடுத்தவங்க உன்னை பார்த்தாலும் பார்க்கலைனாலும் கேட்டாலும் கேட்கலைனாலும் எப்போதும் உன்னை பார்த்து கொண்டும் நீ சொல்வதை கேட்டுக்கொண்டும் இருக்கிற உன்னப்பன் முருகன் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் மனிதர்களிடம் இந்த அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்கிறாய் என் செல்வமே? மற்றவங்க உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே அளவில் நீயும் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தால் போதும். அதையும் தாண்டி மிகப்பெரிய அளவுல உன் வாழ்க்கையில வெற்றியை நான் கொடுப்பேன் என் செல்வமே.
பறவைகள் தனித்து பறக்கணும்னா அதுக்கு ரெக்கைகள் இருந்தா மட்டும் போதாது. அதோட மனசுல நம்ம பறக்க ஆரம்பிக்கும் போது கீழே விழுந்துட மாட்டோம்ன்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் வேண்டும் தானே. அதே போலதான் இப்போ உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நினைச்சது நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்பட்டினா மனசளவுல நீ தைரியமா துணிவா எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. சில வாய்ப்புகள் உன்னை நோக்கி வரும், சில வாய்ப்புகள் உன்னையும் கடந்து போய் அடுத்தவங்களுக்கு போய் சேரும். ஆனா வாய்ப்புகள் கிடைக்குதோ இல்லையோ, தொடர்ந்து நீ முயற்சி செஞ்சு போய்கிட்டே இருந்தீனா நீ திரும்பி பார்க்கும் மறுநொடியே உனக்கான வெற்றியை உன் கைகளில் நான் கொடுத்துடுவேன் என் செல்வமே. யாரோ ஒருத்தர் உன்னை மதிக்காமல் அலட்சியப்படுத்துறாங்கன்னா அப்போ நீ இப்படி நடக்குதேன்னு யோசிக்க வேணாம். அதுக்கு பதிலா உன் வாழ்க்கையில நீ போற பாதை சரியானது, அதனாலதான் அவங்க எங்க நீ முன்னேறுவியோன்ற அந்த பொறாமை எண்ணத்தோடு உன்னை ஒதுக்கி வைத்து அலட்சியப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில நீ இழந்ததை விட, நீ எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான ஒன்றை, மிக பெரிய ஒன்று சேர்த்த உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்தை தான் நான் உனக்கு கொடுப்பேன். அடுத்தவர்கள் உனக்கு கொடுக்கும் விமர்சனங்களும் அவர்கள் உன்னை பற்றிய சொல்லும் குறைகளும் சரியானதாக இருந்தா அதை திருத்திக்கிற பாரு. இல்ல அவங்க சும்மாவே தவறா உன்மேல் குற்றம் சாட்டுகிறார்கள் என்றால் அவர்களை பார்த்து சிரித்து கொண்டே கடந்து போய்விடு என் செல்வமே. வாழ்க்கையில தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தோத்து போயிட்டே நீ நினைச்சிட வேண்டாம். தோல்வியை மட்டுமே நீ பார்க்கிறாய் என்றால் ஒவ்வொரு தோல்வியும் நீ தாண்டி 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 போய்கிட்டே இருக்க அடுத்து வெற்றியை தொடப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். உன்னை வீழ்த்துற அளவுக்கு உனக்கு தலைவிதி எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதியையே வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உன் அப்பன் முருகன் நான் வழிகளை காட்டுறேன். நீ தளர்ந்து போகாதே என் செல்வமே. துணிந்து தைரியமானில் யாமிருக்க பயம் ஏன்? உன்னுடைய தலைவிதியில் சதி எழுதப்பட்டிருந்தாலும் அதை மதியால் நிச்சயமாய் நீ வெல்ல முடியும். ஆனா அந்த சதியே உனக்கு விதியாக எழுதப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாத்துறதுக்கு நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன். யார் உனக்கு சதி செஞ்சாலும், யார் உன்னை சாய்க்க நினைத்தாலும் அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருந்துட மாட்டேன் என் செல்வமே. உன் மீது நிஜமான அன்பு கொண்டவன் அல்லவா நான்? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன் கூடவே எங்கும் எப்போதும் எல்லா இடங்கள்லையும் இருக்க போறேன். உன் வாழ்க்கையிலையும் இருள் நீங்கி இப்போது ஒளிமயமான வாழ்க்கை நீ வாழ போற. துன்பங்கள் எல்லாம் குறைந்து போய் இன்பங்கள் சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. உனக்கு வழித்துணையா நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. என்னுடைய துணையோட நீ உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சி பாதையில் பயணம் செய்ய போகிறாய். உன் மனசுல கவலைகளோ சோகமோ நிறைஞ்சு வழியும் போது, கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிந்து ஓடும்போது நீ மூணே மூணு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. என்ன தெரியுமா? முருகன் என் கூட இருக்கார், முருகன் என் கூட தான் இருக்கிறார், முருகன் எப்போதும் என்னுடனேயே இருப்பார்னு உன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தீனா எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் எந்த கண்ணீரும் எந்த சோகமும் உன்னை எதுவும் பெரிதாக செய்துவிட முடியாது என் செல்வமே.
நீ ஏதோ ஒரு சமயத்துல அவசரப்பட்டோ கோபப்பட்டோ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தா, அவங்க மனசு காயப்படும்படி நடந்திருந்தா, இப்போதே உன் மனதுக்குள் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. இனிமே மீண்டும் அப்படி ஒரு முறை செய்து விடாதே என் செல்வமே. ஏன்னா உன்னால ஒருவர் மனசு கஷ்டப்பட்டார்னா அது நிச்சயம் உனக்கு கர்மாவாக கஷ்டமாக பின்தொடர்ந்து வரும். ஆனா உன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தி நீ மன்னிப்பு கேட்டு விட்டாயே என்றால், உன் மனமும் வாக்கும் செயலும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டதே என்றால், நிச்சயமாக நீ அவங்ககிட்ட மன்னிப்பு கிடைச்சது போல நினைச்சுக்கலாம். ஏன்னா உன் மன ஆத்மாவிலிருந்து என்ன வெளிப்படுகிறதோ அதை நான் அவர்களிடம் எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவேன். இனிமே நீ உபயோகப்படுத்தும் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என் செல்வமே. நீ பேசக்கூடிய வார்த்தைகள் ஒன்றும் என்னை வந்து சேர்ந்தாலே அதுல உனக்கு நல்லதையும் கெட்டதையும் நான் ஒதுக்கி வச்சிருவேன். உன்னை நான் வழி நடத்தி கொண்டே இருக்கிறேன் அல்லவா? தேவையில்லாம கர்ம வினைகளையும் கஷ்டத்தையும் பாவத்தையும் சேர்த்து கொள்ளாதே. தவறுகளை குறைத்து கொண்டு நீ இனிமேல் சரியான விஷயங்களை தொடர்ந்து செய்து வந்தால் உனக்கான புண்ணியமும் அதிகமாகும், உனக்கான நன்மைகளும் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ இழந்த விஷயங்களிலிருந்து நிச்சயமாக உனக்கு வந்து சேர வேண்டிய எல்லா நியாயத்தையும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு எது எப்போது வேண்டுமென்றாலும் அதை என்கிட்ட வந்து கேளு என் செல்வமே. நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே உனக்கு அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. உனக்கு கிடைக்காம போன ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்பட வேணாம். அதை கூடிய சீக்கிரம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னை பார்த்தால் உன் மனம் எப்படி குளிருமோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்களும் உன்னுடைய உள்ளமும் சேர்ந்தே குளிரும்படி உனக்காக நீ என்னிடம் வச்ச எல்லா பிரார்த்தனையும் நான் நிறைவேற்ற போறேன். நீ செய்யக்கூடிய முயற்சியை மட்டும் முழு மகிழ்ச்சியோடு செய்தாலே போதும். உன் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நீ என்னை தேடி வர வேணாம், நானே உன்னை தேடி வந்து விடுவேன் என் செல்வமே. உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாறணும்னு தானே என்கிட்ட வேண்டுதல் வச்ச. இதோ என்னை நம்பி வந்த உன்னை நான் காப்பாத்த போறேன். நீ நினைச்சதையெல்லாம் நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. உன்னையே கவலைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒருத்தனுக்கு துணிச்சல் இருந்தா அதையும் தாண்டி நீ மகிழ்ச்சியாக வாழும் அளவிற்கு தைரியமான பிள்ளையாக இருக்க வேண்டும்.